அனைவருக்கும் வணக்கம். ராஜகுரு ஜோடாலத்திலிருந்து ராஜேஷ்குமார். மீன லகினம் என்று சொன்னாவே இலுப்பை மரம் தான். ஏன் இந்த இலுப்பை மரம் இப்போதைக்கு இந்த மீன லகினக்காரங்களுக்கு ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா காரணம் உண்டு. காவல் தெய்வம் அப்படின்னு சொன்னாவே நமக்கு எல்லாத்தோடைய மனநிலையில் நிற்கக்கூடியவர் யார் அப்படின்னா கருப்பசாமி, முனியப்பா, ஐயனார், இப்படி வந்து பல பல தெய்வங்கள் நம்ம வந்து சொன்னாலும் துடிதான தெய்வம் நம்மளுடைய பகுதியில் வந்து நிற்கக்கூடிய முதல் தெய்வம் எது அப்படின்னா கருப்பசாமி தான். இந்த கருப்பசாமி தான் எல்லாத்தோடைய குடும்பத்துக்கும் காவல் புரியக்கூடியவராக இருப்பார். குலதெய்வமாக இருக்கக்கூடியவர். நொண்டி கருப்பு, வீரனார், ஐயனார், இப்படி பல வகைகள் எது சொன்னாலும் இந்த மீன லகினக்காரங்களுக்கு விருச்சகமே வந்து பல இலுப்பை மரமாக இருந்து அந்த இலுப்பை மரத்துக்கு கீழாக இருக்கக்கூடிய கருப்பர் இலுப்பையடி கருப்பர். உங்களுடைய பகுதியில் இலுப்பை மரமும் கருப்பரும் சேர்ந்து நான் சொல்லக்கூடிய அந்த நாம எழுத்து சொல்லக்கூடிய இலுப்பையடி கருப்பர் உங்கள் பகுதியில் இருந்தாங்கனால் நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி. மீன லகினக்காரங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்களுடைய கோரிக்கையை அவர் தான் நல்லா பரிபூர்ணமாக நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். சரி, தெய்வங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வழிபட போகும்போது என்ன கொண்டு போகணும்னா மலர்கள், வெத்தலை, மாலை, பூ, பழம் சொல்லக்கூடிய புஷ்பம், இது எல்லாத்தையும் சேர்த்தி தான் வழிபட்டாதான் அந்த வழிபாட்டுக்குதே ஒரு திருப்தி இருக்கும். அந்த வகையில் இந்த மீன லகினக்காரங்கள் அச்சனை மலர்கள் சொல்லக்கூடிய மலர்களை எந்த மலரை கொண்டு மாலை தொடுத்து அந்த இலுப்பையடி கருப்பருக்கு போட்டால் நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனையிலிருந்து மீண்டு வரலாம் அப்படின்னா இந்த மீன லகினக்காரங்கள் மலர்கள் சொல்லக்கூடியது தங்க அரளி, மஞ்ச அரளி, வெண் தாமரை, செந்தாமரை மலர், இதை வைத்து மாலை தொடரலாம், அர்ச்சனைகள் பண்ணலாம். அடுத்தது இந்த மீன லகினக்காரங்கள் வசியம், எந்த வகையான விஷயம்? காதல் சார்ந்த வசியம். இந்த மீன லகினத்துல காதலிச்சாலும் சரி, இல்ல பெண் காதலிச்சாலும் சரி, இந்த காதல் அவங்களுக்கு வெற்றி அடைய வேண்டும். ஆணுக்கு பெண் வெற்றி அடைய வேண்டும், பெண்ணுக்கு ஆண் வெற்றி அடைய வேண்டும் காதல் மூலமாக. அப்படின்னா நீங்க எந்த மலரை கொண்டு இந்த இலுப்பையடி கருப்பருக்கு மாலை தொடுத்து அல்லது அர்ச்சனை பண்ணால் உங்க காதல் வெற்றி அடையும். செந்தாமரை மலர், கனகா மரம், பூவரச மரத்தில் உள்ள பூக்கள், நீல நிற பூக்கள், வெள்ளை சங்கு பூ, வெண் சங்கு பூ மலர், இதன் மூலமாக கருப்பருக்கு அர்ச்சனை பண்ணாலோ அல்லது மாலை கட்டி கழுத்தில் அணிஞ்சிட்டாலோ உங்க காதல் வெற்றி அடையுமா? நிச்சயம் அடைய வாய்ப்பினை உண்டு. ஆனால் அந்த காதல் உங்களுக்கு நேர்மறைவு பர ஒரு பொண்ணை விரும்புகிறேன், ஆனால் அந்த பொண்ணு வந்து விரும்பலை அப்படி அந்த தப்பான நோக்கத்தில் இருக்கக்கூடிய காதல் தோல்வி. அதை இப்பயே நான் பதிவு வச்சுக்கிறேன். ஆனால் உங்கள் காதல் நேர்மையான காதல், உங்கள் வாழ்க்கை துணை நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை உங்களுடைய பெற்றவங்க கையில் கொடுத்துட்டாங்க அப்படின்னால் அந்த கோரிக்கையை நிச்சயம் கருப்பர் நிறைவேற்றி தருவார்னா நிச்சயம் நிறைவேற்றி தருவார். சரி, நெய்வேத்தியமாக என்ன பண்ணணும்? இந்த நெய்வேத்தியம் மூலமாக நான் ஏற்கனவே சொன்னேன், வெத்தலை பாக்கு பூ பழம். நம்ம ஃபர்ஸ்ட் பூக்களை சொல்லிட்டோம். இப்போ அந்த நெய்வேத்தியம் சொல்லக்கூடிய என்ன பண்ணால் பால் அவல் பாயாசம், கடலை மிட்டாய், கடலை பருப்பு மூலமாக நெய்வேத்தியம். கடலை வாங்கிட்டு வந்து என்ன பண்ணணும், ஒன்று கடையில் கிடைக்கக்கூடிய கடலை ஏற்கனவே வறுத்து வச்சிருப்பாங்க, அது கூட வந்து நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிடலாம். அதை அப்படியே சேர்த்து பொறி கடலை சேர்த்திக்கலாம், அவலும் சேர்த்திக்கலாம், சரிங்களா? அதாவது நான் சொல்லக்கூடிய பொருள் என்ன, கடலை, பொறி, அவல், அதுக்கப்புறம் வந்து பொட்டுக்கடலை, இதெல்லாம் கலந்து மேலே என்ன பண்ணணும், நாட்டு சர்க்கரை, இதெல்லாம் கலந்து தெய்வத்துக்கு பிரசாதம் கொடுக்கலான்னா கொடுக்கலாம். இல்லை எனக்கு அவல் இருக்கு, பாயாசம் இருக்கு, அதில் என்ன பண்ணலாம், அவல் பாயாசம் பண்ணலாம். அந்த அவல் பாயாசம் பண்ணும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா குங்குமப்பூவும் ஏலக்காயும் கலந்து அதில் முந்திரி திராட்சை சேர்த்து கருப்பருக்கு நெய்வேத்தியம் பண்ணால் உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருக்கும். அதை எப்படி கருப்பை தீர்த்து வைப்பார் அப்படின்னா, இந்த மீன லக்கினக்காரங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஏஜ் சொல்லக்கூடிய வயதுக்கு வர போகும்போது, அதாவது வயசு தாண்டதுக்கு அப்புறமே அவங்க ஆன்மீகத்தில் வந்து பண பணி புரியணும்னு ஆசைப்படுவாங்க. அப்போ நான் எந்த தெய்வத்திட்ட நான் சரணாகதி அடையணும், எந்த தெய்வத்திட்ட நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கோரிக்கையை சொன்னால் அதை விரைவில் நிறைவேற்ற முடியும் அப்படின்னு சில பேர் அந்த லைனில் போகக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்கன்னா இருக்கதான் செய்கிறாங்க. சில பேர் வந்து பானா ஆன்மீகத்திலே இருந்து பதவியிலே இருந்து அந்த பதவி வந்து பானா ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வந்ததுக்கு அப்புறம் பதவி விட்டு விலகுனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, பதவி இருந்தவங்க தொடர்ந்து பேசிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய கடைசி வரைக்கும் அந்த பேச்சாற்றம் அவங்ககிட்ட தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா சொற்பொழிவு சொல்லக்கூடிய ஆற்றல் ஆடுவாங்க. அப்போ அவங்க படித்த படிப்புக்கும் அவங்க பண்ண வேலைக்கும் பேச்சு அவங்ககிட்ட அதிகமாக இருக்க போகும்போது இந்த சொற்பொழிவுகள் எங்கெங்கே ஆன்மீக சம்மந்தப்பட்ட சொற்பொழிவுகள் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் அவங்க போய் ஒவ்வொரு தெய்வத்தோடைய வரலாறையும் அந்த கோயிலுடைய சிறப்புகளையும் இவங்க சொல்ல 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 அந்த மக்கள்கிட்ட வந்து போய் சேரணும்னு ஆசைப்படுவாங்கன்னா நிச்சயம் ஆசைப்படுவாங்க. அப்போ அதில் ஏதாச்சும் தடை தாமதங்கள் இருக்குதா அப்படின்னா இந்த இலுப்பையடி கருப்பைகிட்ட நான் சொன்ன மீறி அந்த பூக்களாலும் நெய்வேத்தியத்தாலும் இந்த கருப்பை தொடர்ந்து எத்தனை வாரம், ஒன்பது வாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை தோறும் அவங்க வழிபட்டுட்டு வந்தாங்கனால் உங்களுடைய பேச்சு பிறருக்கு வசமாகும். அப்ப அதன் மூலமாக உங்களுக்கு பெயர் புகழ், அதன் மூலமாக உங்களுக்கு தெய்வீக ஆற்றல் ஏற்படும்னா நிச்சயம் ஏற்படும். இது ஆன்மீக சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு. பொதுவாக நான் ஆன்மீகத்தில் இருந்தாலும் ஒரு வகையில் நான் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நான் இருக்கிறேன் அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் குடும்ப சகிதம் உங்களுக்கு நல்லபடியாக அமையணும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே என்னுடைய பேச்சை கேட்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய ஆண் பெண் யாராவது இருந்தாலும் சரி, இந்த இலுப்பையடி கருப்பரை தொடர்ந்து நான் சொல்லக்கூடிய ஒன்பது வாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை தோறும் நான் சொல்கிற மீறி இந்த பூக்களாலும் நெய்வேத்தியத்தாலும் நீங்கள் வந்து செய்ய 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 அவர் வழிபட வழிபட குடும்பம் சம்மந்தப்பட்ட சூழ்நிலைகள் குடும்ப நபர்கள் உங்களிடம் வசப்படுவாங்கன்னா நிச்சயம் வசப்படுவாங்க. இது ஒரு வகை. தொழில், வியாபாரம், பதவி இது எல்லாமே உங்களுக்கு விரைவில் வந்து சேருமானா நிச்சயம் வந்து சேரும். நல்ல முறையில் மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டி பண்ணி அந்த பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைப்பாங்கன்னா நிச்சயம் ஒப்படைப்பாங்க. வியாபாரம் சம்பந்தப்பட்ட நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, வியாபார ரீதியாக வசியம் ஏற்படும். எப்படி ஏற்படும்? நீங்கள் எந்த பொருள் கொண்டு போனாலும் வேண்டாம் அப்படின்னு சொல்லாமல் வாங்க வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து ஆட்கள் உங்களை தேடி வருவாங்கன்னா நிச்சயம் வருவாங்க. அது யார் மூலமாக அமையும் அப்படின்னா இலுப்பையடி கருப்பர் மூலமாக தான் அமையும். அப்போது உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய இடத்துல இலுப்பை மரம், இலுப்பை மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய கருப்பர் இருந்தாங்கன்னா இலுப்பையடி கருப்பராக நேம் போர்டு இருந்துச்சுன்னா அந்த தெய்வத்தை நீங்கள் மானசீகமாக அந்த தெய்வத்தை துணையாக பிடிச்சிக்கோங்க. உங்கள் வாழ்க்கை மேலும் மேலும் மலரும்னா நிச்சயம் மலரும் என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். மீண்டும் இனித ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது ராஜேஷ்குமார். நன்றி, வணக்கம்.